நம்ம KPY பாலாவுக்கு இருக்கிற மனசு இருக்கே, இந்த மனசு உண்மையிலே வேற யாருக்குமே வராதுங்க. எப்படிதான் மாத்தி மாத்தி உதவி பண்ணி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே அள்ளி கொடுக்குறாரோ. இப்படிதான் ஒரு காலேஜ் படிக்கிற பையனுக்கு வந்து புது வண்டி ஒண்ணு வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆக்கிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரை சேர்ந்த பையன் தான் அஜித்குமார் அப்படின்ற பையன். பாவம் வந்து இந்த பையன் சின்ன வயசுல இருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்த பையன் போல. ஏன்னா அவன் சின்ன வயசுல இருக்கும்போதே அவங்க அப்பா வந்து இறந்துட்டாங்களாம். அதனால வந்து இப்ப காலேஜ் படிக்கும் போது தன்னோட தம்பியோட படிப்புக்கும் வந்து செலவு பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி இவன் வந்து காலேஜ் முடிச்ச உடனே பார்ட் டைமா பெட்ரோல் பங்க்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு வந்து இருந்திருக்கான். ஸோ அந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது என்ன இருக்குன்னா, ஒருத்தர் வந்து இவங்களோட கடையில வந்து பெட்ரோல் போட வந்து வந்திருக்காரு. அப்ப கையில வந்து கேமரா வச்சிருப்பாங்க போல. அதை பார்த்து வந்து அந்த பையன் வந்து கேட்டிருக்கான், இந்த கேமரா வந்து என்ன விலை அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா 46,000 ரூபான்னு சொல்லியிருக்காரு. இதை வந்து கேட்டோடனே அந்த பையன் ஸ்டன் ஆகி, 46,000 ரூபாயா, எங்க வீட்டுலலாம் ஒரு வண்டி கேட்டா கூட வாங்கி தர மாட்டாங்க, செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க, சைக்கிள் வாங்க கூட வழி இல்லை அப்படின்ற மாதிரி அந்த பையன் வந்து புலம்பியிருக்கான். இதை வந்து அந்த பெட்ரோல் போட வந்தவர் வந்து பாத்தீங்கன்னா வீடியோ எடுத்து சோசியல் மீடியால மிடில் கிளாஸ் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தவொடனே நிறைய பேர் பாவம் இந்த பையன் இப்படி கஷ்டப்படுறானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. உடனே இந்த ஒரு விஷயத்தை கேட்டவுடனே KPY bala வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, இவங்களோட பெட்ரோல் பங்க்ல வந்து பெட்ரோல் போட வர கஸ்டமர் மாதிரி வந்து மாஸ்கெல்லாம் போட்டு கஸ்டமர் மாதிரி புது வண்டியில வந்து அந்த வண்டிக்கு வந்து ஃபுல் டேங்க் பெட்ரோலை வந்து போட்டு உடனே பாலா வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த வண்டி சாவியை வந்து அந்த பையனுக்கு வந்து கொடுத்துருக்காருங்க. இந்த ஒரு நெகிழ்ச்சியான சம்பவத்தை பார்க்கும்போது தான் நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஆச்சரியமா வந்து இருந்துச்சுங்க. அந்த பையன் வந்து வண்டி இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஒரு விஷயத்தை கேட்டு உடனே போய் KPY bala வந்து இந்த மாதிரி ஒரு உதவி வந்து பண்ணியிருக்காரு. இவர் இந்த உதவி மட்டும் இல்லை, நிறைய உதவிகள் வந்து இது மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காரு. மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து வண்டி வாங்கி கொடுக்கறது, அப்புறம் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்கறது, நிறைய இடத்துல வெள்ளம் வந்துச்சுன்னா அங்க போய் வந்து அவங்களுக்கு நிறைய வெள்ள நிவாரண நிதி கொடுத்து ஹெல்ப் பண்றது, இந்த மாதிரி தொடர்ந்து உதவிகளை வந்து நிறைய வந்து பண்ணிக்கிட்டே வந்திருக்காரு. ஆனா இந்த மாதிரி அவர் வண்டி வாங்கி கொடுத்த வீடியோக்கு வந்து நிறைய பேர் ஆதரவாகவும் கருத்துக்களை பதிவு பண்றாங்க, ஒரு சில பேர் எதிர்ப்புகளையும் வந்து பதிவு பண்றாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, பரவாயில்லப்பா KPY bala அந்த பையனோட வலியை புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி புது வண்டியை வாங்கி கொடுத்துருக்காரு, இப்ப அந்த பையனோட ஆசை வந்து நிறைவேறிடுச்சு, அந்த வண்டி வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாம அந்த வண்டி பின்னாடி அவங்க ஓட்டுறதுக்கு பின்னாடி உட்காந்து இந்த மாதிரிலாம் வந்து போயிருக்காரு பாத்தீங்களா, அந்த பையனோட கஷ்டத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டாருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சில பேர் பாலாவை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எப்பா இது வந்து பாலா பண்ணது ரொம்ப ஓவர் தான்ப்பா, ஏன்னா இதுக்கு முன்னாடியே ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தாரு, வெள்ள நிவாரண நிதிக்கு வந்து ஹெல்ப் பண்ணாரு, இந்த மாதிரி வந்து போய் பணம் கொடுத்தாரு, அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் ஒரு சில பேரோட கஷ்டத்தை வந்து போக்கும். ஆனா இந்த மாதிரி வண்டி வாங்கி கொடுக்கறனால என்ன பிரயோஜனம், அதுக்கு வந்து மத்தவங்களோட படிப்பு செலவுக்கு கூட வந்து ஹெல்ப் பண்ணிட்டு போலாம்ல. இப்ப அதே பையனுக்கு வந்து காலேஜ் ஃபீஸ் கட்டிருக்கலாம், ஏதாவது வந்து பண்ணிருக்கலாம், அந்த பையன் பார்ட் டைம் ஜாப் போய்கிட்டு இருக்கான், அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணியிருந்தா கூட அந்த பையனுக்கு வந்து இன்னும் ஹெல்ப்பா வந்து இருந்திருக்கும். ஆனா வண்டி வாங்கி கொடுக்கறனால என்ன ஒரு பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சில பேர் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பாலா அவர்கள் வந்து அந்த பையனுக்கு வண்டி வாங்கி கொடுத்தது சரின்னு நினைக்கிறீங்களா, இல்ல தவறுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.